வரையற்று அவுணர் சிரமற்று வாருதிவற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதம் மற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்றிருக்கும் அக்காட்சியதே. ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலமுண்ட மாலுக்கு அணிகலம் தன்னம் துழாய் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. பாதித் திருவுருவப்பச் சென்றவர்க்கு தன் பாவனையே போதித்த நாதனை போர்வேலனை சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கிங்கன் சந்தித்ததே. பட்டிக்கடாவில் வரும் அந்தக உன்னை பாரறிய வெட்டிப் புறங்கண்டு அலாது விடேன் வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டிப் புறப்படடா சக்திவாள் எந்தன் கையதுவே. வெட்டும் கடாமிசைத் தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேட்குமரர்க்கு அன்பிலாதவர் ஞானம் மிகவும் நன்றே. பெறுதற்கு அரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியை குறுகிப் பணிந்து பெறக் கற்றிலேன் மத கும்பகம்ப தருகண் சிறுகண் சங்கிராம சைல சரசவல்லி இருகத்தழுவும் கடகாசல பன்னிரு புயனே. சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு யுகம்போய் சகம்போய் பாடும் கவுரி பௌரி கொண்டாடப் பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. தந்தைக்கு முன்னம் தனியான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்தசுவாமியனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம் சக்திவாள் ஒன்றினால் சிந்தந்துனிப்பன் தனிப்பெரும் கோபத் திரிசூலத்தையே.
விழிக்குத் துணை திருமென் மலர்ப்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனிவழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.